வணக்கம் என் ஆருயிர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை நல்லபடியாக விடிஞ்சிருக்கும். எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி விடியுதுன்னு தெரியலை. எனக்கும் நல்லதாக தான் விடிஞ்சிச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் விடிஞ்சதுக்கப்புறம் நான் காலையில் எந்திரிச்சு எப்பயும் போல் பேப்பர் எல்லாம் வாங்கிட்டு வந்து படிச்சுட்டு காலையிலேயே போய் ஜிலேபி கண்ட மீன், கட்லா கண்ட மீன் நல்லா சாம்பலை போட்டு உரசி எல்லாம் பக்குவப்படுத்தி வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அது வரைக்கும் எனக்கும் இன்னைக்கு பொழுது நல்ல பொழுதாக தான் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கப்புறம் ஒருத்தி இந்த விடியா மூஞ்சி நம்ம வீட்டில் ஒன்று வளர்க்குறோம் பாருங்க, சனியை சகடை, அவள் எந்திரிச்சா இன்னைக்கு பொழுதே நாசமாக போச்சு. கடவுள் மேலே சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, இப்போ நான் பேசுகிற போகிறது பூராமே உண்மை, பொய் கிடையாது. நான் என்ன நினச்சேன், ஓப்பனாக சொல்கிறேன் உங்கள்கிட்ட, மறைக்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. காலையிலே எந்திரிச்சு இவளுக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு நம்ம ஒரு வீட்டுக்கு போயிட்டோம்னா சுமியை பார்க்க, என் பேரனையும் என் பிள்ளைகளையும் பார்த்துட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நேற்றே சுமி காலையில் ஃபோன் பண்ணாங்க, இன்றைக்கி வர்றீங்களாங்கன்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா நான் நாளைக்கு வர்றேன், ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது நல்லது போலதை செஞ்சு சாப்பிடுவோம், உங்களுக்கும் வாங்கிட்டு வந்து தர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்று வச்சேன் ஃபோனை. சரின்னு சொல்லி இன்றைக்கி ஏதாவது வாங்கி கொடுப்போங்கிற பிளானில் தான் காலையில் இவளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டோம்னா அங்கே போயிட்டு வர்றதுக்கு எப்படி 1 மணி ஆகும், எப்படி மத்தியான சாப்பாடு இங்கே தான் சாப்பிட வர போகிறேன் அப்படிங்கும்போது 1 மணி ஆகுங்கிறதுக்காக முன்கூட்டியே அவங்களுக்கு ஒரு ஃபோனை போடுவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இவளுக்கு வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் பேப்பரை படிச்சுட்டு தான் உட்காந்தேன். வெளியே போய் ஃபோன் பேசிட்டு வர்றேன்னு சொல்கிறேன். இருப்பா போய் இந்த சுமிக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டுட்டு வரேன்னதுக்கு, இல்லை நீ இங்கேயே உட்காந்து பேசு, என்ன தான் பேசுகிறேங்கிறத நானும் கேட்குறேன் அப்படின்ட்டா. சரி என்ன சாதாரணமாக தானே பேசுகிறா, எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பேசினேன். அதை அப்படியே என்ன பண்ணால் வீடியோவாக எடுத்தா. ஏன்னா நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட என்ன தான் பேசுகிறங்கிறத நானும் பார்க்குறேன், ஒரு வீடியோவை நான் போட்டு விட்டுறேன், இந்த Sikka Surya official இருக்குல்ல விழுதுகள், அந்த சேனலில் போட்டுருவோம், அந்த நேற்று நைட்டு லைவ் போட்டேன் பாருங்கள் அந்த சேனல், அதில் போட்டுருவோம்னு சொல்லி வீடியோவை எடுக்கிறான். நானே எய்த்தாப்பில் உட்காந்து ஃபோனை போடுறேன், ஓப்பன் ஸ்பீக்கரை போடுங்கிறேன், ஓப்பன் ஸ்பீக்கரையும் நான் போடுறேன். அப்போ சுமி என்ன சொல்லுது, ஏங்க நான் வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்துட்டேன், எங்கள் சொந்தக்காரவங்க சம்மந்தக்காரம்மா வீட்டில் ஒரு விசேஷம், கல்யாணத்துக்கு வந்துட்டேன், நான் தான் பொண்ணுக்கு வந்து மெகந்தி போட்டு விட்டு மேக்கப் ஆர்டிஸ்ட் நான் தான், அதனால் போய் நான் முத நாளே வந்துட்டேன், நாளைக்கு கல்யாணங்க திங்கக்கிழமை, இன்றைக்கே வந்துட்டேங்க, நான் இந்த இதெல்லாம் போட்டு விட்டுட்டு இங்கே தான் இருக்க போகிறேன், எங்கள் வீட்டுக்கு எதுவும் வாங்கிட்டு வர வேணாம், நீங்களே வாங்கி உங்களுக்கு நீங்கள் சமைச்சு நீங்கள் அங்கே சாப்பிட்டுக்கோங்க, வராதிங்கன்னு சொல்லிருச்சு ஒரே வார்த்தையில். நானும் ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு முடிச்சிட்டேன். நீங்கள் வர்றீங்க, நான் வரவாப்பா அப்படின்னு கேட்டேன். வாங்கங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையா, உங்கள் வீடு உங்கள் சம்மந்தக்காரமாக வாங்க, தாராளமாக வாங்க அப்படின்னு சொல்லி கேசுவலாக தான் பேசுனாங்க சுமி. இதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. பேசுனது யார்? வேற யாருமா இல்லை வேற யாரும் புதுசாக எதுவும் புடிச்சேன்னா என் பொண்டாட்டி தானே, கட்டின பொண்டாட்டி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நான் ஃபோன் பண்ணுறேன், அப்போ அவங்க எப்படி பதில் கொடுக்கணுமோ அப்படி கொடுக்குறாங்க. இது நியாயமானது தானே, இதில் என்ன தப்பு இருக்குது?
இவ சொல்கிறா, உன்னைய ஒரு மணி நேரம் போய் உன் குடும்பத்தோடு நான் விட்டதுக்கு இன்னைக்கு ரெண்டு பேரும் அப்படியே அந்யோன்யமாக அப்படியே கொஞ்சுறீங்க, கொலாவுறீங்க, அப்படியே அவள் உன் நெஞ்ச நக்கிறதும் நீ திருப்பி அவளுக்கு பதில் பேசுறதும் என்ன என்ன இதுக்காக தான் உங்களுக்காக நான் வந்து போய் காலில் விழுந்தேனா? டே எவன்டா அவன் ஒருத்தன் எவனோ சொன்னானே, அவன் வாயில சக்கரை அள்ளி போடுங்கடா. நேற்று கூட கமெண்ட்ல சொன்னேன், மாமா இவ போய் காலில் விழுந்துட்டு வந்துட்டா அந்த சாதனா பிரச்சனைக்கு, இவ இனிமே எல்லாத்துக்கும் உன்னைய சொல்லி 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 குத்தி காட்டிக்கிட்டே இருப்பா மாமா. நான் காலில் விழுந்தேன் கால் இப்படித்தான் ஏற்கனவே உன் மகன் விஷயத்துக்கு வந்ததுக்கே நான் கோர்ட்டு கலைஞ்சேன், கேஸு கலைஞ்சேன், வக்கீலை பார்த்தேன், நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லி அளந்து விட்டுக்கிட்டே இருக்கா. இவங்க குடும்பம் நன்றி இல்லாத குடும்பம், எதையுமே இதுன்னு அப்படி சொல்றா. இன்னைக்கு பாக்குறியா, இனிமே தொடர்ந்து உன்னைய வந்து இதை சொல்லியே டார்ச்சர் பண்ணுவா அப்படின்னு நேற்று சொன்னேன். அவன் வாய்க்கு உண்மையிலேயே சொல்றேன், சர்க்கரை அள்ளி தாண்டா போடணும், சத்தியமா சொல்றேன்டா. இன்னைக்கு காலையிலே ஆரம்பிச்சிட்டாடா, உனக்காகத்தான் நான் வந்து எல்லார் காலிலையும் நான் உளுந்தேன், உனக்காகத்தான் நான் வந்து கண்ணீர் விட்டேன், மன்னிப்பு கேட்டேன். ஆனால் நீ உன் புத்தியை காட்டிட்ட, உன் பொண்டாட்டிக்கு வந்து நீ இன்னமும் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்க. அவள் உனக்கு ஒன்று பண்ணுனா தெரியுமா, நீ பூ வாங்கிட்டு போய் கொடுத்தேன்னு சொன்னீல, அந்த பூவை தூக்கிட்டு போய் பிள்ளையாருக்கு போட்டா. அவள் என்ன உனக்காக அவள் என்ன பூ வச்சா? அவள் இலங்கைக்காரன் ஏதோ ஃபோன் பண்ணி சொன்னானா அதனால பூ எடுத்து பிள்ளையாருக்கு போட்டானா. இதை வந்து என்கிட்ட போட்டு விட்றா. இது எனக்கே தெரியாது ஆக்சுவலாக. அந்த லைவ் சுமி போட்ட லைவையோ இந்த எதையுமே பார்க்கல. நான் என்ன சொல்கிறேன், நான் இப்போ ஒரு கணக்கில் வாங்கி கொடுத்தேன். அன்னைக்கு போனது எதுக்காக, என்னுடைய பேரனை பார்க்குறது எதுக்காக போனேன், இவளுக்கு பூ எதுக்காக வாங்கிட்டு போனேன். சரி, நம்மளுக்கும் ஏற்கனவே உடல்நிலை சரியில்லை, ரொம்ப டேஞ்சரில் இருக்கும். அந்த நேற்று நைட்டு கூட பார்த்தீங்களா, ஏப்ப ஏப்பமாக விட்டுக்கிட்டு அஜீரண கோளாறு, அது போக வந்து எனக்கு உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. சரி, இந்த வட்டம் நம்ம போகிறோம், இந்த சாதனா விஷயமா போகிறோம். சப்போஸ் அங்கே ஏதோ நல்லது இருக்கலாம், கெட்டது இருக்கலாம். திடீர்னு வந்து வாரண்டை போட்டு உள்ளே போனாலும் வாய்ப்பு இருக்குது. சரி, திரும்பி வருவோமோ வரமாட்டோமோ, கடைசியாக நம்ம கையால் ஒரு ஒரு 2 முழம் பூவை வாங்கி கொடுத்துட்டு போவோங்கிற நல்ல எண்ணத்தில் தான் நான் கொடுத்தேன். என் பேரனை பார்த்தேன், கிரிக்கெட்டு விளாண்டேன், அவன் கூட சேர்ந்து கொஞ்சம் நேரம் அப்படியே விளாண்டுட்டு என் பிள்ளைகளை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் அழுதுட்டு, எப்பா நான் அந்த மாதிரி போகிறேன், ஒரு பிரச்சனை அது உங்களுக்கும் தெரியும். என் மகன்ட்டையும் சொல்லிட்டு பெரியவனும் வந்தேன், அவன்கிட்டையும் சொல்லிட்டு, எப்பா நான் அந்த மாதிரி போகிறேன்ப்பா, இப்போ வந்தால் வரலாம், இல்லைனாலும் இந்த மாதிரி வந்து பார்த்துக்க வச்சுக்க எல்லாம் சொல்லிட்டு தானே வரணும், நான் அலாட்டாக இருக்கணும்ல. அதுபடி தான் நான் போனேன், வந்தேன், பார்த்தேன். பூ வாங்கி கொடுத்தது உண்மைதான்னு நேற்றே சொல்லிட்டேன். சுமி சொல்கிறதுக்கு முன்னாலே நானே சொல்லிட்டேன். இதில் என்ன குற்றம் இருக்குது? வேற யாருக்குமா வாங்கி கொடுத்தேன்? கட்டின பொண்டாட்டிக்கு தானே பூ வாங்கி கொடுத்தேன். அதை அவள் தலையில் வச்சா என்ன, பிள்ளையாருக்கு போட்டால் எனக்கு என்ன? நான் ஒரு சென்டிமெண்ட்டாக நாளைக்கு அவள் தாலி நிலைக்கணும், அவள் வச்சிருக்கிற பூ புஷ்பம் நிலைக்கணும், நம்ம வாங்கி கொடுத்துட்டு போனோம்னா ஒரு சென்டிமெண்ட்டாக நாம் நல்லபடியாக போயிட்டு ஒரு பாசிட்டிவாகவே யோசிப்போம்னு சொல்லி கொடுத்துட்டு வர்றேன். இதில் என்ன தப்பு? உன் பொண்டாட்டி பூவை வாங்கி பிள்ளையாருக்கு போட்டால் சிலோன்காரன் சொல்கிறது தான் அவள் கேட்குறா. இப்படியே பட்டணம் போடுற. அது போக ஒரு மணி நேரம் நீ போயிட்டு வந்ததுக்கே உன் பொண்டாட்டி தலையணை மந்திரம் போட்டாளா, உன்னை அப்படியே மயக்கிட்டாளா? நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்தா அப்படித்தானே இருக்குது, இப்படித்தானே இருக்குண்டா. நீ போடாத தலையணை மந்திரமா, நீ போடாத தூபமா, நீ எனக்கு வைக்காத செய்வனையா, நீ எனக்கு வைக்காத சூனியமா, நீ வைக்காத, நான் இன்னும் கேட்டுக்கிட்டே போவேன். ஏங்க நான் வந்து ஏதோ ஒரு புதுசாக போய் வேற யாரையோ ஒரு ஆளை பிடிச்சி அவங்களுக்கு போய் ஏதோ நல்லது செஞ்ச மாதிரியும் என் குடும்பத்துக்கு செஞ்சது தானே. இல்லை என் பொண்டாட்டி என் கூட சந்தோஷமாக பேசவே கூடாதா? இல்லை நான் பொதுவாகவே கேட்குறேன், இவ என்ன நோட் பண்ணுறான்னா, இவன் அப்படியே பிரிஞ்சு தான் இருக்கானா, இல்லை பொண்டாட்டி மேலே பாசம் வைக்கிறானா, இல்லை நம்ம முன்னால் நாடகத்தை போடுறானா, இதுதான் இவளுடைய எண்ணம். அதுக்காக தான் ஓப்பன் ஸ்பீக்கரை போட்டு என்னை பேச விட்டா. நானும் ஓப்பன் ஸ்பீக்கரில் பேசினேன். நீங்கள் ஒரு பொதுவாக நான் சொல்கிறேன் கேட்குறேன், நீங்கள் இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்காரர் கூட ஒரு சின்ன சண்டை, என் தங்கச்சிகள்கிட்ட தான் கேட்குறேன், இது யதார்த்தம், நான் கேட்குறது யாரும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. ஏன்னா நான் கேட்குற கேள்வி வந்து நியாயமான கேள்வியா இல்லையாங்கிறத நீங்களே சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என் தங்கச்சி பிள்ளை இருக்குது, மாப்பிள்ளை கூட ஒரு சண்டை ஓடுறீங்க, உங்களுக்கும் வீட்டுக்காரருக்கும் சின்ன தகராறு, வீட்டில் வந்து சண்டை, ஒரு கசமுசா சண்டை, ஒரு பைட்டு ஓடுது. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்கம்மா, அந்த ஃபங்க்ஷனில் உங்கள் வீட்டுக்காரரு ஒரு யதார்த்தமாக உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஏய் இந்த சாவி எங்கப்பில் வச்சேன், ஏ இந்த ரூபா எங்கடி வச்ச அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக ஃபோன் போட்டால் உங்கள் சண்டையை போய் பப்ளிக்கில் காட்டுவீங்களா? எதாக இருந்தாலும் எப்படி பேசுவீங்க? அதாங்க அது அங்கே இருக்குங்க. சண்டை தான், என்ன தான் சண்டையாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து ரோட்டில் காட்ட மாட்டீங்க, இல்லை பொது வெளியில் காட்ட மாட்டீங்க, பப்ளிக்கில் வந்து நீங்கள் அதை வந்து இது பண்ண மாட்டீங்க. சரிங்க அங்கே இருக்க எடுத்துக்கோங்க, இங்கே இருக்க எடுத்துங்கன்னு சொல்லி அப்படியே லேசாக சாட மாடையாக பேசிட்டு அடுத்தவங்க முன்னால் நம்ம புருஷனை வந்து தரக்குறைவாக நினச்சிடக்கூடாது, யாராவது பேசுகிறத வச்சு என்ன உனக்கும் வீட்டுக்காரருக்கும் சண்டையான்னு கேட்டக்கூடாதுக்காக கூட கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் எப்படி பேசுவீங்க? சபநாகரிகத்தோடு தானே பேசுவீங்க. அதே சபநாகரிகத்தை சுமி கடைபிடிச்சாங்க. நான் 8 மணிக்கு ஃபோன் பண்ணப்போ வீட்டில் இருப்பாங்கன்னு நினச்சி தான் நான் ஃபோன் பண்ணேன் சுமிக்கு. ஆனால் சுமி இருந்த இடம் ஒரு ஃபங்க்ஷன், என் சம்பந்தக்காரமாக வீட்டில் இருக்காங்க போல், பக்கத்தில் எல்லா பேரும் இருக்காங்க. ஃபோன் பண்ணேன், ஆன் பண்ண உடனே என்ன சொன்னாங்க, எங்கள் ஆத்துக்காரர் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு வார்த்தையோட ஆரம்பித்து பேசுகிறாங்க. அப்போ சபநாகரிகம் கருதி என்னதான் எங்களுக்குள்ள சண்டை சலசலப்பு சச்சரவுகள் இருந்தாலும் பொது வெளிங்கிறதுனால அவங்க எனக்கு மரியாதை கொடுத்து எங்கள் வீட்டுக்காரர் தாங்க பேசுகிறாங்க, சொல்லுங்க வாங்க போங்க எல்லாமே மரியாதையாக பேசுகிறாங்க. அது சுமிக்கு கைவந்த கலை. அதுதான் தமிழர் பண்பாடு, பொண்ணுக்கு அழகு, ஒரு வீட்டு குடும்பஸ்திக்கு அழகு. அதை தான் அவங்க பண்ணாங்க. என் வீட்டுக்காரர் பேசுகிறாங்கன்னு சொல்லி பேசி இப்படி இப்படிங்க நான் வேணாங்க, இன்றைக்கி எதுவும் வாங்கிட்டு வர வேணாங்க, 2 நாள் ஆகட்டும், நாளைக்கு ஃபங்க்ஷனு, அதனால் எல்லாம் குடும்பத்தோடு நாங்கள் வந்துட்டோம், நீங்களும் வர்றீங்களாங்க, வர்றதா இருந்தால் வாங்க, எல்லாம் நியாயமாக தான் பேசுனாங்க. இதில் தப்பு என்ன இருக்குது? நீங்களே சொல்லுங்கள். இப்படித்தானே முறைப்படி பேசணும். அதை எப்படி உன் பொண்டாட்டி உன்கிட்ட கொஞ்சம் குழாவலாம்? அவள் உன்னைய வாங்கங்கிறதும் போங்கங்கிறதும், நீ பதிலுக்கு அவளுக்கு வந்து மரியாதை கொடுக்குறதும், அப்போ நீங்கள் சண்டை போடலை, என்கிட்ட நாடகம் போடுறீங்களான்னு கேட்டால், நீ கூட தான் குடிச்சிட்டு ஒரு நாள் இப்போ பாண்டிச்சேரிக்கு போனப்போ படுத்துக்கிட்டு எங்கெங்கங்கங்கங்க ஏங்கங்கங்கங்கங்க வந்துருங்கங்கங்கங்க அப்படின்னு நீ பேசலையா? அப்போ நான் உன்னைய சொல்கிறதா? நீ பணத்துக்காகவும் என் வீடு நான் வாங்கி கொடுக்கறதுக்காகவும் நாடகம் போடுறேன்னு நான் உன்னைய சொல்கிறதா? நான் என்ன சொல்கிறேன், பாசங்கிறது தன்னால் வரணும். என்னைய போட்டு ப்ரெஷர் பண்ணக்கூடாது. என் குடும்பம் என் மேலே பாசம் வைக்கத்தான் செய்யும். அவங்க எங்கே போவாங்க? நீ என்னதான் இலங்கைக்காரன் உதயகுமார், சசிகுமார், சரத்குமாருன்னு சொன்னாலும், நீ ரிப்பாயி சப்பி இன்னும் என்னென்னமோ சொன்னாலும் அவங்க என் மேலே வச்சிருக்கிற மரியாதை என்றைக்குமே குறையாது. அது வந்து இப்போ நேற்று கிடையாது, 25 வருஷமாக ஒருத்தன் தாலி கட்டிட்டானா அந்த கணவனுக்கு மனைவி கொடுக்குற மரியாதை தான் சுமி எனக்கு கொடுத்தது. இப்போ நான் உன்னைய திருப்பி அதே கேள்வியை நான் கேட்கிறேன், செருப்பால் அடித்த மாதிரி. நீ என்னதான் உனக்கு தாலி கட்டின புருஷங்கிறதுனால தானே அவன் குடிகாரனாக இருந்தாலும் உன்னை 1000 கெட்ட வார்த்தை பேசினாலும் இன்னமும் அவனை பாலவிநாயகன் என் புருஷன் என் புருஷன், 13 வருஷம் வாழ்ந்த புருஷன், எங்களுக்குள்ள மலர்ந்த காதல் அது இதுன்னு சொல்லி நீ பேசலையா? இல்லை உன் பிள்ளைகள்கிட்ட வந்து ஃபோன் போட கொடுக்காம இருக்கியா? இல்லை எதுவும் உங்களுக்குள்ள எதுவும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கா? இன்னைக்கு காலையில் கூட சொல்கிறேன், ஒரு வாட்ஸ்அப்பில் அவன் ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தான். இந்த மாதிரி வந்து குழந்தைகளை வளர்ப்பது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை அனுப்புனான். அதை வந்து நீ பார்த்துட்டு ஓப்பன் பண்ணி காட்டலையா? பாலவிநாயகன் அனுப்பியிருக்கிறாரு இந்த வீடியோ, பிள்ளைகளை வளர்க்குற எனக்கு தெரியாதா, இவன் எதுக்கு எனக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஏன் முன்னால் நாடகத்தை போட்டு அந்த வீடியோவை நீ பார்க்கலையா? ஆக நீங்கள் குடும்பமாக தான் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த இழப்பும் கிடையாது, உங்கள் சந்தோஷம் குறையலை. என்கிட்ட பேசுகிறதும் பேசிக்கிற, சம்பாரிச்சுக்கிறதையும் சம்பாரிச்சுக்கிற, வீடு வாசல் வாங்குறதுக்கு உண்டான பிளானில் கரெக்டாக போய்கிட்டு இருக்க. இப்பயுமே நான் சொல்கிறேன், இந்த சாதனா விஷயத்தில் நீ இவ்வளோ தூரம் இறங்கி போனதுக்கு காரணமே உன்னுடைய சாணக்கிய புத்தி, உன்னுடைய தந்திரம். நான் தான் ஒரு வார்த்தை சொன்னேன், காரியம் முக்கியமாக வீரியம் முக்கியமான காரியம் தான் முக்கியம்ப்பா. உனக்கு வீடு வாசல் ஒன்று வாங்க வேண்டியது இருக்குது, இப்படி வழக்கு வக்கீல்னு போனால் இது ஒரு கேஸாக போய் இதுக்கும் அலையணும். பண்ணக்கே நாங்கள் போயிட்டு வந்தோம், சும்மாவா வந்தோம்? 3 வக்கீலுக்கு செலவு இருக்குது, ஃபீஸ் கொடுக்கணும், நாங்கள் காருக்கு பெட்ரோலு, ஃபாஸ்ட்ராக் ஃபீஸு, இதே பகலில் போனதுனால பக்கங்கிறதுனால போயிட்டு திரும்பிட்டோம். இல்லாட்டினா ஒரு ரூம் போடணும், அதுக்கு ஒரு 3000 ரூபா வாடகை கொடுக்கணும். இந்த அம்மாவுக்கு ஏசி ரூமு தான் தேவைப்படும், திருச்சியிலேயே நல்ல ஹோட்டலாக பார்த்து போடணும், எல்லாம் இருக்குது. அதனால் செலவெல்லாம் பார்த்துட்டு தான் இவ வந்து வேணாம் சரி ரைட்டு பிரச்சனையை முடிச்சுக்கிருவோன்னு சொல்லி கையில் காலில் விழுந்தது. இவளுக்கு சம்பாதிக்கணும், காசை வந்து வீண் விரயம் செய்யக்கூடாது, நம்ம வாயால் இப்படி தான் கெட்டு கெட்டு போய் 2-3 தடவை நம்ம கேஸில் சிக்கிட்டோம், இந்த தடவையாவது சுதாரிப்பாக இருக்கணும், நீ சுதாரிச்சுக்கிட்ட, அவ்வளவுதானே தவிர எனக்காக ஒன்று நீ போய் யாரு காலையும் விழுகலை. என் உடல்நிலை இப்படி இதாகி போயிடும், நான் வந்து சரியில்லாமல் போயிடுவேன், எனக்கு வந்து ஜெயிலுக்குள்ளே ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் இவளுக்கு சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமல் போயிருங்கிறதுக்காகத்தான் முன்கூட்டியே உன்னுடைய ராஜதந்திர புத்தியில் நீ செயல்பட்டு என்னைய காப்பாற்றின.
இதுதான் உண்மை. அதுக்காக நான் சொல்கிறேன் சூர்யா, கோச்சுக்கிறாத, ஞாயிற்றுக்கிழமை என்னை டென்ஷன் ஆக்காத. எனக்கு வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே சரிதான், ஒரு பிரச்சனையும் கூடவே வருது. நீ எவ்வளவுதான் என்ன நடந்தாலும் உன்னைய திருப்திப்படுத்துறதுக்கு யாருனாலையும் முடியாது போல. உன்னையவும் பிரச்சனையும் வாழ்க்கையில் பிரிக்கவே முடியாது போல. நானும் பார்க்குறேன், ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்து சந்தோஷமாக இருப்போம், நிம்மதியாக வாழ்வோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் அடுத்த பிரச்சனையை கொண்டு வந்து என் மேலே திணிக்கிறேன். நீங்களே பாருங்கள், நான் உடம்பு சரியில்லாதவன், ஏற்கனவே பிபி இருக்குது, சுகர் இருக்குது, இப்போ இந்த அஜீரண கோளாறு வேறு, நெஞ்செரிச்சல் வேறு. நேற்று நைட்டுலாம் நான் பட்ட பாட நீங்கள் லைவில் பார்த்தவங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஏப்பம். நைட்டு போய் 4 இட்லி வாங்கிட்டு வான்னு சொல்லி 500 ரூபாயை கையில் கொடுத்து விட்டு அவனுக்கு ஏதோ இந்த சொருவி மாதிரி இருக்குதான், சொரிஞ்சுக்கிட்டே இருக்கான்னு சொல்லி சோப்பு வாங்கியிருக்கான். எனக்கு ஒரு அட்டை சுகர் மாத்திரை வாங்கியிருக்கான். மீதி காசுக்கு பூரா என்ன பண்ணானே தெரியல. நாலே 4 இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா ஒழுங்காக தின்னுட்டு நிம்மதியாக நான் பாட்டுக்கு பேசாமல் படுத்து தூங்கி இருந்திருப்பேன், ஏப்பம் வந்திருக்காது. தேவையில்லாமல் அந்த நெய்யை அதில் போட்டுக்கிட்டு எப்புட்டு நெய்யை ஊற்றுறாங்க. ஏங்க நெய் என்ன சும்மா வாங்க கிடக்கு, நெய்யள்ளி ஊத்துறா, கடலை நெய் அள்ளி அரைப்பாட்டில் எண்ணெயை ஊத்துறா, மசாலா பாக்கெட்டு ஒன்று போட்டால் பத்தாதான், 2 மசாலா பாக்கெட்டு, இது போக இஞ்சி, இது போக வெள்ளைப்பூடு, வெங்காயம், கண்ட கருமத்தையும் அள்ளி போட்டு பிரியாணியை கிண்டுறேன்னு சொல்லி கிண்டி வெறும் எண்ணெய். அவ்வளவு எண்ணெயெல்லாம் வந்து சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிடவே கூடாது. வளைச்சு வளைச்சு நான் அதை எனக்கு நல்லா ருசியாக இருக்குன்னா நம்ம நாக்கு வேற கட்டுப்பட மாட்டேங்குது. நான் தான் சோத்துக்கு செத்தவன் தானே, எது சோத்துக்கே செத்தவன், அப்போ பிரியாணியை சும்மாவா விடுவேன்? வச்சு நல்லா வளைச்சு வளைச்சி தின்னுபிட்டு ஏவு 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 ஏவுன்னு ஏப்பத்தை விட்டு என் உடம்பு என்ன நினைக்கிறாப்ப? சாகணும்னே என்னை சாவடிக்கணும்னே முடிவு பண்ணிட்டாளா? நான் சொல்லிட்டேன், ஒரு வாரத்துக்கு இனிமே இதுதான் சோறு சுடுகஞ்சியும் தானே. அப்போ நைட்டு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மாத்திரம் ஏதாவது ஜிலேபி கண்டை இல்லை ஏதாவது மீனை வாங்கு, ஏதாவது வாங்கு, ஏப்பா மாத கடைசிப்பா காசு இல்லைப்பா, பூரா வக்கீலுக்கும் பீஸு கொடுத்துட்டு வந்தாச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி நீ கடல் மீன் வாங்கினா தானே அம்புடி செலவாகும், கட்லா கண்டை ஜிலேபி கண்டை வாங்கு, எவ்வளவு மீன் ஒரு 100 ரூபா 150 ரூபா தானே ஒரு கிலோ, இதில் ஒரு கிலோ அதில் ஒரு கிலோ வாங்குண்டா சரின்னு சொல்லி அதைத்தான் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். காலையிலே பாருங்கள் ஏப்பம். அப்போ என் உடல்நிலையில் இவளுக்கு அக்கறை இல்லையா? நான் கேட்குறேன், ஒரு மனுஷனை உசுரோட சமாதி கட்டணும்னா இவ ஒரு ஆள் போதுங்க. எதுலையுமே திருப்திப்பட மாட்டேங்கிறா, பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே போகிறா, ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குறா. இப்படியே போனால் நான் மண்டையை திறந்து விட்டுட்டு இவளை தான் போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போகணும் போல, வேற வழி இல்லை. அந்த அளவுக்கு என்னை கொண்டு போய் விடுறா. வேற என்ன பண்ண சொல்றீங்க? எனக்கு அப்படி வருது. இனிமே சொல்லிட்டேன், உனக்காக இல்லை உன் பிள்ளைகளுக்காகவாது பேசாமல் அமைதியாக, என் பிள்ளைகளுக்காகவாது பேசாமல் அமைதியாக என்னை கொஞ்ச நாள் வாழ விடு, பேசாமல் இரு. உன் இதுக்கு பிரச்சனைக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது, என்னை நிம்மதியாக இருக்க விடு. நான் என்னமோ அன்றைக்கி என்ன கிளம்பி நான் அங்கே எதுவும் போயிட்டேனா, இல்லை கல்யாணம் காட்சிக்கு நான் எதுவும் போய் கலந்துக்கிட்டேனா, அப்படி போயிட்டு வந்தால் கூட நீ சொல்லலாம்.
ஏதோ சம்மந்தம் என் சொந்தக்காரவங்க தான், சம்மந்தக்காரம்மா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, அதுக்கு கூட என்னைய கூப்பிடலை, நான் போகவும் இல்லை. காரணம், உன் கூட இருக்கிறதுனால எனக்கு இந்த மரியாதை. இதை நீ எதுக்கு இன்னமும் போட்டுக்கிட்டு உன் கூட தான் இருக்க போகிறேன் இன்னைக்கு பூரா. அப்புறம் காலையிலேயே சண்டையை இழுத்து இலவை கூட்டி பயிர் அவிச்சேன்னா இந்த நாள் நல்லா இருக்குமா? எல்லாம் யோசனை பண்ணு, என் வீடியோவை பாரு. எனக்கு அங்கே உட்காந்து பேச ரொம்ப நேரம் ஆகாது. காலையிலேயே குறுக்குல மிதிக்கிறா, மண்டையை பிடிச்சி முடியை பிடிச்சி ஆஞ்சு விட்றா, சண்டை கட்ட ஆரம்பிச்சிட்டா. அதனால தான் கிளம்பி நானும் பப்புவும் வந்துட்டோம். வந்து வீடியோ போட்டுட்டு அப்புறமா முடிஞ்சால் போகிறேன், இல்லைன்னா எங்கள் அம்மா வீட்லேயே கூட இந்த மெர்சி மாட்ட சொன்னால் ஒரு சாப்பாடு கீப்பாடு போட்டு விடும். கடவுள் மேலானே என் அக்கௌண்ட்டில் வெறும் 74 ரூபா, 74,000 இல்லை. இந்த எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், இந்த தாய் மேலே ஆணையா பார்த்துக்கோங்க, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக என் அக்கௌண்ட்டில் பேடிஎம்மில் வெறும் 74 ரூபா தான் இருக்குது, 74 ருபீஸ். இதுதான் இன்னைய நிலைமை. ஒரு சாப்பாடு போய் கடையில் வாங்கணும்னா கூட 150 ரூபா, அதுக்கு கூட இல்லாமல் நான் பிச்சை எடுத்துகிட்டு உட்காந்துருக்கேன். என் சூழ்நிலையை பாருங்கள் எல்லாரும், இப்படி இருக்கேன். அப்படி இருந்து எனக்கு நிம்மதி இல்லை. இங்கேயே இருந்து ஒரு சோறு வாங்கி திங்கன்னா கூட முடியாது போல். இப்போ காலைல போய் ஏதாவது ஒரு பொங்கலோட வாங்கினா கூட அதுக்கு 50 ரூபா போயிடும். மீதி 24 ரூபாய் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? நாக்கா வலிக்க முடியும்? என் வழியை பாருங்கள், வேறு வழி இல்லாமல் இவகிட்ட போய் இருக்க வேண்டியது. இப்போ அங்கே போகணும்னாலும் போக முடியாது, அவங்க கல்யாணத்துக்கு போயிட்டாங்க குடும்பத்தோட எல்லாரும். இங்கே போகணும்னா இவ வந்து இப்போ என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியலை. பேசாமல் எங்கள் அம்மா வீட்லேயே இன்னைக்கு பொழுத கழிச்சிடலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் ஆண்டவன் என்ன வழியில் விட்டுருக்கான்னு. எனக்கு மாத்திரம் ஏன் தான் அப்படின்னு தெரில. சரி வாங்க, 6 மணி லைவ்ல சந்திப்போம். பாய் பாய் பாய்.